إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அடிப்பெறலாது அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இம்மஜ்லிஸிலே கூடியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் குறையாது நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தல்லஷானஹோ தஆலா இந்த உலகம் உங்களுக்கு நிரந்தரமானது இல்லை, மறுமைதான் உங்களுடைய நிலையான உலகம், மறுமைதான் உங்களுடைய இலக்காக இருக்க வேண்டும், அதுதான் உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும் என்று குர்ஆன் ஷெரீஃபிலே திரும்ப திரும்ப நமக்கு பாடம் புகட்டி கொண்டே இருக்கின்றான். அந்த அடிப்படையில் ரமலானுக்கு அடுத்த மாதத்தில் நாம் இருக்கின்றோம். பொதுவாகவே எல்லா பள்ளிவாசல்களுடைய நிலையையும் எடுத்து பார்ப்பீர்களேயானால் மிகவும் கவலைக்கிடமான ஒரு நிலையாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ரமலான் என்னவோ ஒரு திருவிழாவை போன்றதும், அந்த திருவிழாவிற்கு ராட்டினங்களும் மற்ற மற்ற விளையாட்டுப் பொருட்களும் பிள்ளைகளுக்காக வந்ததும், அதே போன்று அதை சுற்றி கடைகள் போட்டதும் ஒரு நாள் ஓர் இரவு கூட்டம் கூடும்.
அந்த கூட்டத்திற்கு பின்னால் மீண்டும் அந்த கடைகள் காலியானதும், வந்த சர்க்கஸ் ராட்டினங்கள் எல்லாம் காலியானதும், ஏற கட்டி கடையை ஏற கட்டினதுமே கூட்டங்கள் அப்படியே ஓய்ந்துவிடும் என்பது போன்று ஆகிவிட்டது ரமலானுடைய மாதம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்படி ரமலான் வரவில்லை. ஏனைய மாதத்தில் நீங்கள் எது ரமலானில் இருப்பதை போன்றே இருக்க வேண்டும் என்பதை காட்டுவதற்காகத்தான் தக்வாவை வளர்த்து கொண்டு அந்த மாதத்தில் ஏனைய மாதத்திலும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ரமலான் நமக்கு இடையே வந்ததை தவிர, ரமலான் ஒரு மாதம் மட்டும் பள்ளியோடு தொடர்பில் இருப்பது, குர்ஆனோடு தொடர்பில் இருப்பது, ஹதீஸினுடைய தொடர்பில் இருப்பது, இப்படி இருந்துவிட்டு அது முடிந்தவுடனே மற்ற ஏனைய மாதத்தில் இஸ்லாத்திற்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாததை போன்று ஆவதற்குரிய மனிதர்களாக அல்லாஹ் நம்மை படைக்கவில்லை. நாம் ரமலானுக்காக வாழ்பவர்கள் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் ரமலானுக்காக வாழ்பவர்கள் அல்ல, நாம் அல்லாஹுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், மறுமைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எந்த மாதத்தில் வாழ்ந்தாலும், எந்த மாதத்தில் நீங்கள் அமல்கள் செய்தாலும் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே இந்த சமூகம் வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருப்பதற்கான காரணம் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். திடீரென்று ஏதேனும் ஒரு ரஹ்மத் பரக்கத் என்றால் உடனே கூட்டம் கூடுவார்கள். அல்லது அது முடிந்து போய்விட்டது என்று அந்த ரஹ்மத்தும் பரக்கத்தும் கொடுத்ததே ஏனைய மாதங்களில் நீங்கள் அமல் செய்வதற்காகத்தான் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் அது முடிந்ததுமே குர்ஆனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாததை போன்றும், பள்ளிவாசலுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லாததை போன்றும், இஸ்லாத்திற்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாததை போன்று தூரமாக சென்று இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உவமையும் இந்த உதாரணமும் போதும். இந்த சமூகம் பின்னடைவதற்கு எது காரணமாக இருக்கிறது? இந்த சமூகம் எப்போதுமே வீழ்ச்சிக்கு மேல் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருப்பதற்கு எது காரணமாக இருக்கிறது என்பதை நான் விளக்க வேண்டியதில்லை. இப்போது அதுவாகவே புரிந்து கொள்ளும். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை நான் நினைவுபடுத்துகின்றேன். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமானால் நீங்கள் அல்லாஹுக்கு உதவி செய்யுங்கள். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை பாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமானால், அல்லாஹ் யாருக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு யார் நினைப்பான்? எப்போதுமே அல்லாஹினுடைய உதவி கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் சொல்லிட்டு எல்லோருமே நினைப்போம். எந்த நிலையில் இருப்பவர்களும் அல்லாஹுடைய உதவி தங்களுக்கு வேண்டும் என்று நினைப்போம். ஆனா அல்லாஹ் அதுக்கு ஒரு ஷர்த்து வைக்கிறான், ஒரு நிபந்தனை, கண்டிஷன் சப்ளை. சும்மா உதவி செஞ்சிட மாட்டான் அல்லாஹ் தஆலா. என்சுருக்கும், நீங்கள் அல்லாஹுக்கு உதவி செய்யுங்கள். அல்லாஹ்வுக்கு நாம் உதவி செய்யறதுனா என்ன?
என்ன உதவி செய்யறதுனா என்ன? அல்லாஹ் எதை நம் மீது கடமையாக்கி இருக்கின்றானோ அந்த கடமைகளில் எதையும் பாழாக்காமல் முறைப்படி பேணுவது. எதை ஹலால் ஆக்கி இருக்கிறானோ அந்த வாசல்களை தவிர வேறு எந்த வாசல் வழியாகவும் நாம் செல்லாமல் இருப்பது. எங்கு அல்லாஹ் ஹராம் ஆக்கி இருக்கின்றானோ அந்த வாசல் கதவுக்கு கூட நாம் செல்லாமல் இருப்பது. எதை அல்லாஹ் ஹராம் என்று தடுத்து விட்டானோ அதன் பக்கம் செல்லாமல் இருப்பது. இன்னும் என்ன பிற இன்ன பிற காரியங்கள் எதுவெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லி இருக்கின்றதோ, இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மார்க்கம் என்று நமக்கு சொன்னார்களோ முற்றிலுமாக முடிந்த அளவிற்கு அதை முழுமையாக கடைபிடிப்பது, இதுதான் அல்லாஹுக்கு நாம் செய்யக்கூடிய உதவிகள். இப்படி ஒரு அடியார் இருந்தால் அல்லாஹ் உதவி செய்து கொண்டே இருப்பான். இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும். மேலும் அல்லாஹ் எப்படி சொல்றான்? வ யுஸப்பித் அக்தாமக்கும். இது போனஸ். உங்களுடைய பாதங்களை அல்லாஹ் ஸ்திரப்படுத்துவான். சிரமமே வராது, கஷ்டமே வராதுன்னா இல்ல, கஷ்டம் வரும், சோதனைகள் வரும், சிரமங்கள் வரும். ஆனால் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்து விடுவான். அதை சகித்துக் கொள்ளக்கூடிய உள்ளாற்றலை அல்லாஹு தாலா போதும் என்ற மனப்பக்குவத்தை அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான். வ யுஸப்பித் அக்தாமக்கும். இந்த இஸ்லாத்திலிருந்து வழி பிறழாமல் நிலையாக நிற்கக்கூடிய உறுதிப்படக்கூடிய பாதத்தை அல்லாஹு தாலா கொடுத்து விடுவான் என்று இந்த வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சமூகம் பின்னடைவதற்கான காரணம் இப்போது நமக்கு புரிந்திருக்கும். நான் ஒன்றை மாத்திரம் சுருக்கமாக சொல்கின்றேன். இந்த சமூகம் எழுச்சி பெறுவதற்கு ஒரே ஒரு நோக்கம்தான் இருக்கிறது, குர்ஆனை எடுக்க வேண்டும். இந்த சமூகம் வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான், குர்ஆனை விட்டது. குர்ஆனை எப்போது இவர்கள் எடுப்பார்களோ இன்ஷா அல்லாஹ் இந்த சமூகம் வெற்றி அடைந்துவிடும். குர்ஆனை எப்போது விட்டுக்கொண்டே இருப்பார்களோ இந்த சமூகத்தை அல்லாஹ்வை தவிர யாராலும் பாதுகாக்க முடியாது. குர்ஆனை விட்டு விட்டு குர்ஆனின் படி நாங்கள் நடக்க மாட்டோம், ஆனால் எங்களுக்கு வெற்றி வேண்டும். குர்ஆனின் படி நாங்கள் வாழ மாட்டோம், ஆனால் எங்களுக்கு வெற்றி வேண்டும். சமீப காலமாக எத்தனை எத்தனை பேச்சுக்கள், இவர் வந்தால் சரியாக இருக்கும், அவர் வந்தால் சரியாக இருக்கும், இவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும், அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும், இவர்கள் இப்படி இருக்க வேண்டும், அவர்கள் இப்படி இருக்க வேண்டும். நாம் ஒன்றை மறந்து விட்டோம். ஆட்சி அதிகாரம் இருந்தால் எல்லாம் கிடைச்சிருமா? ஆட்சி அதிகாரம் இருந்து விட்டால், படைபலம் இருந்து விட்டால், பொருளாதாரம் இருந்து விட்டால் எல்லாமே கிடைச்சிரும் சொல்லிட்டு முஸ்லிம்கள் நினைக்கிறோம். முஸ்லிம்கள் அப்படி நினைக்க கூடாது. இது தவறான கருத்து. பின்பு எப்படி நினைக்க வேண்டும்? அல்லாஹ் பேசக்கூடிய வசனம் மறந்து போனதினால்தான் இப்படி நாமளும் மத்தவங்கள மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இவர் வந்தா சரியா இருக்கும், அவர் வந்தா சரியா இருக்கும், இவர் இருந்தா சரியா இருக்கும், இங்க கூட்டணி வச்சா சரியா இருக்கும், இது தப்பு, இது சரி. இது எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வைங்க. இந்த ஆட்சி அதிகாரத்தையே அல்லாஹ் தஆலா எப்படி பேசுறான்றத பாருங்க. குல் நபியே, இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். குல் நபியே, இந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிகல் முல்க், அல்லாஹ் அரசர்களுக்கெல்லாம் அரசன். இதை நம்ம ஏன் மறந்துட்டோம்? நீங்கள் யாருடைய ஆட்சி வந்தால் பாதுகாப்பு இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? அப்ப அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை தேடுவதை விட்டு இவர் இருந்தால் சரியாக இருக்கும், அவர் இருந்தால் சரியாக இருக்கும், இவர் வந்தால் நமக்கு தோதுவாக இருக்கும், யார் வந்தாலும் அல்லாஹ்வை தவிர பாதுகாப்பு கொடுக்க போவதில்லை. குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், அல்லாஹு தாலா அரசர்களுக்கெல்லாம் அரசனாவான். துத்தில் முல்க மன் தஷா, அவன் நாடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குகின்றான். நீங்களோ நாமோ அதுவோ இதுவோ யாரும் கொடுக்க போறதில்லை. இவர்களுக்கு இவர்களுடைய வாக்குகள் அதிகமாயிடுச்சு, அதனால இவங்க ஜெயிச்சாங்க. அவர்களுக்கு அவர்களுடைய வாக்கு அதிகமாயிடுச்சு, அதனால ஜெயிச்சாங்க. இவர்கள் பின்னடைவுக்கு இவர்களுடைய வாக்குகள் இல்லை, அதுதான் காரணம். எதுவுமே கிடையாது. ஒரு முஸ்லிம் இப்படி பேச மாட்டார். ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், இது முஃமின்களுக்கு புரியும். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க் துத்தில் முல்க மன் தஷா, அல்லாஹு தாலா நாடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கின்றான். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, அல்லாஹு தாலா நாடியவர்களிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை பறிக்கின்றான். இது அல்லாஹ்வின் கரத்தில் இருக்கிறது. இந்த ஆட்சி வந்தால் இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும்ன்றத பேசுறதை விட்டுட்டு அல்லாஹ் சொல்றா, ஆட்சியே நான் நினைச்ச மாதிரி தான்ப்பா இருக்கு, ஆட்சி அதிகாரத்தையே நான் தான் வழங்கணும், நான் தான் கொடுக்கணும், நான் எதை சொல்கின்றேனோ அதுதான். வதன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நான் நாடியவர்களிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை பறிக்கின்றேன். வதுஇஸ்ஸு மன் தஷா, நான் நாடியவர்களை கண்ணியப்படுத்துகின்றேன். வதுதில்லு மன் தஷா, நான் நாடியவர்களை இழிவுபடுத்துகின்றேன். பியதிக்கல் ஹைர், நலவு என்பது அல்லாஹ்வினுடைய கரத்தில் இருக்கிறது. ரப்பே உன் கரத்தில் இருக்கிறது என்று துவா கேளுங்கள். இவர் வந்தால் அவர் வந்தால் இல்ல, நலவு என்பது ஹைர் என்பது அல்லாஹ்வே உன் கரத்தில் இருக்கின்றது. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹு தாலா அத்தனை விஷயங்களின் மீதும் ஆற்றல் பெற்றவனாக இருக்கின்றான். சூரத்துல் முல்கில் அல்லாஹு தாலா பேசுறான், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், ஆட்சி அதிகாரம் இவர் ஆட்சி செய்றார் அவர் ஆட்சி செய்றார், ஏன்பா ஆட்சி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது, அல்லாஹ்வின் கரத்தில் இருக்கிறது. தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க், அரசாட்சி என்பது அல்லாஹ்வின் கரத்தில் இருக்கிறது. அந்த ரப் பரக்கத் பொருந்தியவன். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் அத்தனை வஸ்துக்களின் மீதும் ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். இந்த சமூகம் எப்போது அல்லாஹ்விடத்தில் நலவை தேடுவதை விட்டுவிட்டு நாலு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படி இப்படின்னு சொல்லி குர்ஆனை தூக்கி பின்னாடி போட்டுட்டு எப்போது மக்களிடத்தில் உதவி தேட ஆரம்பித்தார்களோ, இவர்கள் வந்தால் சரியாக இருக்கும் அவர்கள் வந்தால் சரியாக இருக்கும் என்று எப்போது இப்படி இதற்கு பின்னால் செல்ல ஆரம்பித்தார்களோ அன்றே இந்த சமூகம் வீழ்ச்சி அடைந்து விட்டது. இனியும் இப்படித்தான் இந்த சமூகம் இருக்குமானால் எழுச்சியெல்லாம் பெறாது. இப்ப இருக்கத்தானே செய்யறாங்க, இருக்கத்தானே செய்கிறார்கள். அரசு பதவிகளில் முஸ்லிம்கள் என்ன புண்ணியம்?
பிரயோஜனம் எது நடந்தது? இந்த சமூகத்திற்கான என்ன என்ன ஒரு பெனிஃபிட் கிடைத்தது? ஒன்றுமில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களை, சுருக்கமாக நான் சொல்கின்றேன், இந்த சமூகம் எழுச்சி அடைவதற்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கின்றது, குர்ஆனை முழுவதுமாக எடுத்துக்கொள்வது. இந்த சமூகம் குர்ஆனை எப்போது விடுமோ அது வீழ்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். நரிமன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜன ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதி ஒருவர் இருந்தார் பழங்காலத்தில். நரிமன், இது பார்சி வார்த்தை. நரிமன் என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி இருந்தார். அவர் எழுபது சதவிகிதம் தீர்ப்புகளை சுயேட்சையாக அவர் கொடுத்திருக்கிறார். பொதுவாகவே கோர்ட்டுகளில் கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் எப்படி இருக்கும் என்றால், ஏற்கனவே நடந்த வழக்குகளில் எப்படி தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ரெஃபரன்ஸ் வைத்து பார்த்து தீர்ப்பு கொடுப்பார்கள். இது வழக்கம். ஆனால் இவர் மட்டும்தான், இந்தியாவினுடைய நீதிபதி இவர், இவர் மட்டும்தான் எழுபது சதவீதத்திற்கும் மேலான தீர்ப்புகளை அவராக ஆராய்ந்து எந்த தீர்ப்புகளையும் ரெஃபர் பண்ணாம கொடுத்திருக்கிறார். அவரிடத்தில் கேட்கப்பட்டது, ஜூனியர் நீதிபதிகள் கேட்டார்கள், எப்படி நீங்கள் இப்படி கொடுக்கிறீர்கள், உங்களுடைய தீர்ப்புகள் மட்டும் நீங்களாக ஆராய்ந்து பகுத்தாய்வு செய்து நீங்கள் எப்படி நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் என்று தீர்ப்பு கொடுக்க போகின்றேனோ, நாளைக்கு எனக்கு தீர்ப்பு இருக்கு கோர்ட்ல அப்படின்னா இன்று இரவு குர்ஆனை எடுத்து முழுவதுமாக நான் புரட்டுவேன், குர்ஆனை நான் புரட்டுவேன், ஏதோ ஒரு பக்கத்தில் எந்த சிக்கலான இந்த விஷயத்திற்கு தீர்ப்பு எனக்கு குர்ஆனில் கிடைத்துவிடும், இதை வைத்துத்தான் நான் தீர்ப்பை வழங்குவேன் என்று அவர் சொன்ன இந்த செய்தியை வீரமந்தர் என்ற எழுத்தாளர் தனது இஸ்லாமிய சட்டவியல் என்ற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆனை எவ்வளவு தெளிவாக அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். குர்ஆன் இன்று நமக்கு சடங்காக மாறிவிட்டது. இன்னும் சிலருக்கு குர்ஆன் இன்று வரை ஓத தெரியல. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இப்ப எப்ப ஓத கத்துக்கிட்டு எப்போ அல்லாஹு தஆலா அதில் என்ன சொல்கின்றான் என்பதை புரிந்து அதை விளங்கி அதை ஆய்வு செய்து எப்படி அமல் செய்து அதை நடைமுறை எப்போ இதெல்லாம் இன்னும் ஓதவும் தெரியல. ஓத தெரியாத பலதரப்பட்ட மக்கள் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம் அல்லாத பலர்கள் குர்ஆனை ஆய்வு செய்திருக்கிறார்கள். கீத்மோர் என்று சொல்லக்கூடிய ஆய்வாளர், அவர் மிகப்பெரிய கருவியல் மருத்துவர், பத்து வருடங்களாக ஆய்வு செய்தார். ஆய்வு செய்து கண்டுபிடித்தார், கருவறைக்குள், தாயினுடைய கருவறைக்குள் குழந்தை இருக்கிறது. இந்த குழந்தை மூன்று படலங்களுக்குள்ளாக மூன்று படலங்களுக்குள்ளாக இருக்கிறது. இந்த குழந்தையை பாதுகாக்க அல்லாஹ் தஆலா மூன்று சதைகளை போட்டு பாதுகாக்கின்றான். இதை பத்து வருடமாக ஆய்வு செய்ததற்கு பின்னால் குர்ஆனை எடுத்து அவர் புரட்டினார். அல்லாஹ் தஆலா ஃபீ லுலுமாத்தின் ஸலாத் என்று அதை பேசுகின்றான். ஒரு கருவறைக்குள் இருக்கக்கூடிய குழந்தை மூன்று தரப்பட்ட இருள்களுக்குள்ளாக நாம் வைத்திருக்கின்றோம், பாதுகாக்கின்றோம். அப்ப அதை படிச்சுட்டு டாக்டர் கீத்மோர் எழுதினார், இந்த வசனத்தை பத்து வருடங்களுக்கு முன்னதாக நான் படித்திருந்தால் என்னுடைய பத்து வருட காலம் வீணாகி இருக்காது, என் முடி நரைத்திருக்காது அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்கிறார்.
பத்து வருஷத்தை இதை கண்டுபிடிக்க நான் வீணடிச்சிட்டேன். எப்படி எப்படி மக்கள் குர்ஆனை ஆய்வு செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் கலிமா சொன்னவர்கள் இல்லை, ஆனால் குர்ஆனின் மீது உள்ள நம்பிக்கை. ஆனால் கலிமாவை சொல்லிவிட்டு குர்ஆனை வைத்துக் கொண்டு குர்ஆன்ல என்ன இருக்கிறது என்று கூட புரியாமல், அதை வாசிக்க தெரியாமல், படிக்க தெரியாமல், அல்லாஹ் ஏன் இதை திரும்ப திரும்ப சில விஷயத்தை பேசுகின்றான், ஏன் சில விஷயத்தை ஒரே விஷயத்தை பல மாதிரியாக அல்லாஹ் ஏன் பேசுகின்றான் என்ற எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் இந்த முஸ்லிம் சமூகம் வாழும் வரைக்கும் எந்த எழுச்சியும் கிடைக்கப் போவதில்லை, அல்லாஹினுடைய உதவியும் கிடைக்கப் போவதில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, சுருக்கமாக ஒரு வரியை சொல்லிவிட்டு சில விஷயத்தை நான் சொல்கின்றேன். குர்ஆனுக்காக உங்களுடைய நேரத்தை நீங்கள் கொடுத்தால், நல்லா கவனிச்சுக்குங்க, குர்ஆனுக்காக உங்களுடைய நேரத்தை நீங்கள் கொடுத்தால் குர்ஆன் அனைத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் குர்ஆனுக்காக உங்களுடைய நேரத்தை செலவழித்தால் குர்ஆன் அனைத்தையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். நீங்க எதுவுமே தெரியலன்னா சொல்ல வேண்டியது இல்லை. சஹாபாக்கள் எதில் தேர்ச்சி பெற்றார்கள்? என்ன படிச்சாங்க? சயின்ஸா, மேக்ஸா, ஜாகிரபியா, ஹிஸ்டரியா? எதை படித்தார்கள்? குர்ஆனை படித்தார்கள். அவர்களுடைய செய்த ஆட்சிகள், ஹிலாஃபத்துகள் இன்று வரை பேசப்படுகிறதா இல்லையா உலகம் முழுவதும்? அவர்கள் படித்த ஒரே ஒரு விஷயம் குர்ஆன், வேறு எந்த விதமான சப்ஜெக்டும் இல்லை. அல்லாஹ் கொடுத்த ஒரே ஒரு சப்ஜெக்ட் குர்ஆனை படித்தார்கள். உலகம் முழுக்க ஹிலாஃபத்து நிலை நிறுவினார்கள். இன்று வரைக்கும் பேசப்படுகின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியை போன்று ஆட்சி மலர வேண்டும். எதிலிருந்து சட்டங்களை வகுக்கப்பட்டது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியினுடைய அரசியல் சாசன சட்டத்தினுடைய புத்தகம் எது? எது? குர்ஆன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சட்ட புத்தகம் எது? குர்ஆன். எல்லோருக்கும் சட்ட புத்தகம் ஒன்றுதான். ஹலீஃபாக்கள் மாறினார்கள், சட்டம் மாறாது. சட்டம் ஒன்றுதான் இருக்கும். சட்டம் அல்லாஹ் தஆலா இயற்றி விட்டான். இனி யாரேனும் ஹலீஃபாவாக வந்தாலும், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தாலும் சட்ட நூல் இதுதான். இது நூல் மாறாது. ஆட்சியாளர்கள் மாறுவார்கள், நூல் இதுதான்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله.